புள்ளினங்களை பிழைப்பூட்டும் வளம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு. இயற்கை இறைவனின் பரிசு. இதை பண்படுத்தவும் வளப்படுத்தவும் கட்டளை பெற்றவர்கள் நாம். நாம் காணும் இயற்கை மனிதர்களாகிய நமக்கு மட்டுமல்ல, கணக்கிலடங்காத எண்ணற்ற உயிர்களுக்கும் அது வாழ்வு தரும் உலகம். இங்கு ஆண்டவர் இயேசு ஆகாயத்து பட்சிகளை கடவுள் பிழைப்பூட்டுவதை பாருங்கள் என அழைக்கின்றார். புள்ளினங்கள் என்பது பறவை இனங்களை குறிக்கும் சொல். இப்பறவை இனங்கள் வாழும்படி வளங்களை இறைவன் நிறைவாக அள்ளி தந்துள்ளார். பசியின் கொடுமையினை விட இன்றைய கதிர்வீச்சுகள் பறவை இனங்களை சிதைக்கின்றன. ஆனால் கடவுள் அவைகளையும் அற்புதமாய் காத்து வருகின்றார். பொதுவாக அடர்ந்த காடுகள் பறவை இனங்களின் கூடாரமாயிருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலைப்பொழிவில் கூறும்போது இப்பறவை இனங்கள் தங்கள் அன்றாட வாழ்வுக்காய் கவலைப்படுவதும் இல்லை என்கின்றார். அவைகள் ஒருபோதும் தங்கள் உணவிற்காகவும் அதனை உற்பத்தி செய்யவும் எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. ஆனாலும் உணவு பற்றாக்குறை அவைகளுக்கு வந்ததும் இல்லை. கடவுள் அவைகளை போஷிக்கின்றார். ஆகாயத்து பறவைகள் தங்களுக்காய் ஆண்டவரால் ஆயத்தப்படுத்தப்பட்ட இடத்திற்கு சென்று தினமும் உண்டு வளமுடன் வாழ்கின்றது. ஆனால் மனிதர்களாகிய நாமோ நாளைய தினத்தை பற்றி கவலை கொள்கின்றோம். பறவைகளை காட்டிலும் கடவுளின் பார்வையில் நாம் சிறப்புக்குரியவர்கள். மத்தேயு இருபத்தி ஆறு. கடவுள் நம்மையும் பறவைகள் போல சிறப்பாய் வழிநடத்த ஆற்றல் உள்ளவர். இந்த காலை பொழுதில் நம்மை ஆராய்ந்து பார்த்து நமது வாழ்வின் கவலையை விடுத்து நம்மை பிழைப்பூட்டும் ஆண்டவரிடம் நம்மை ஒப்படைத்து நிறைவான ஆசியினை பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம். ஜெபம். பிழைப்பூட்டும் எங்கள் இறைவா, பறவை இனங்களை பிழைப்பூட்டுவது போல எங்களையும் வாழ்வித்தருளும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.